வணக்கம்ப்பா. இப்போ வந்து இந்த மாதவிடாய் ஆகிற பெண்கள் வந்து அந்த காலம் மாதிரி வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியல. எல்லாம் வேலைக்கு போகிறாங்க, வயசு பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு போகிறாங்க, காலேஜுக்கு போகிறாங்க. அவங்களுக்கு வந்து உடம்பு அப்போ ரொம்ப அசதியாயிரும். ஏன்னா ரத்தம் போகிற ஒரு நாலு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு போகத்தானே செய்யும். அப்போ வந்து அசதியாயிரும். அதை ஈடுகட்டுறதுக்கு நம்ம வந்து இரும்பு சத்துள்ள உணவுகளை கொடுக்கணும். அந்த நேரத்தில் அத்திப்பழம் தினம் ரெண்டு மூணை கூட கொடுக்கலாம். அப்புறம் மாதுளம்பழம் அது இதாகவே கொடுக்கலாம், அந்த விதைகளே கொடுக்கலாம், ஜூஸ் கொடுக்கவும் தேவையே கிடையாது. அப்படி மாதுளம் பழ விதைகளை கொடுக்கலாம். அப்புறம் எள், கருப்பு எள்ளை வறுத்து வச்சுட்டு இந்த வெல்லம் சேர்த்தது, இப்போ எல்லாம் சர்க்கரை வெள்ளை சர்க்கரையை போட்டுக்கிட்டு நம்ம எள்ளு மிட்டாய் செய்கிறாங்க. அது இல்லை, நம்ம வீட்டிலையே வெல்லம் சேர்த்து எள்ளு உருண்டையாக கூட பிடிச்சி வச்சு அது தரலாம். அப்படியெல்லாம் தந்து கடைசியில் இந்த முருங்கைக்கீரை இருக்குது பார்த்தீங்களா, அதை டெய்லி கைப்பிடி எடுத்து சூப் வச்சு கொடுங்க அந்த நேரத்தில், அந்த மாதவிடாய் நேரத்தில். அப்போ வந்து அந்த உடல் அசதி வராது, தேவையான இரும்பு சக்தி கொடு கிடச்சி அவங்க நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க, அந்த அசதி வராது.